ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு1.7. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? ஏ என்பது சமச்சீர் அணி எனில் அட்ஜாயிண்ட் ஏ சமச்சீர் அணி என நிரூபிக. ஏ வந்து சமச்சீர்னு சொல்லிட்டாங்க, அட்ஜாயிண்ட் ஏ சமச்சீர்னு நம்ம நிரூபிக்கணும். அப்போ இது கொஷினில் கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு எழுதுங்க. ஏ என்பது சமச்சீர் அணி என்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேற்றம் 1.9 ஆறாவது கேட்டிருப்பாங்கல்ல, ஆறின்படி கிடைப்பது அதில் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா adjoint of A transpose is equal to adjoint of A whole டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். அப்போது இந்த ஃபார்முலாவில் நம்ம ஏ டிரான்ஸ்போர்ட்க்கு பதிலாக ஏன்னு பிரதிட்டிங்கன்னா இது அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு கிடச்சிடும். அதனால ஏ டிரான்ஸ்போர்ட்க்கு பதிலாக நம்ம ஏ பிரதியிடலாம். அப்போது எனவே A transpose is equal to A என பிரதி விட. அப்போ பிரதியிட்டிங்கன்னா இது ஏ மாறிடுது. இது ஹோல் டிரான்ஸ்போர்ட் இருக்கிறதுனால இதுக்கு பொருந்தாது. ஏ டிரான்ஸ்போர்ட்னா இதில் மட்டும்தான் ஏ வரும். அப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்னு வந்துருமா? பாருங்கள், adjoint of A is equal to adjoint A whole transpose. அப்போ இது சமச்சீர் தானே. அப்போது கடைசியாக என்ன எழுதலாம்? அட்ஜாயிண்ட் ஏ ஆனது சமச்சீராகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு1.7 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.